அதற்கு பின்னால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தமிழ் மக்களுடைய உதவி தேவைப்படலாம் என்ற ஒரு, அல்லது அந்த இந்த பிராந்தியத்தில் தங்களுக்குரிய ஒரு ஆளுமையோ அல்லது ஆதரவோ தேவை என்ற ஒரு நிலையைத்தான் உணர்த்துகின்றது. அடிப்படை சுகாதார வசதிகளை சீர் செய்யாமல் பிறப்பு வீதம் குறையுது என்று சொன்னால், அல்லது ஒரு தொழிற்பேட்டைகளை அமைக்காமல் மக்கள் வெளியேறுகிறார்கள் என்று சொன்னால் அதில் மக்களில் குறை இல்லை. அந்த என்னென்ன தேவை என்பதை நாங்கள் சீர் அமைய சீர் செய்யாததுதான் அங்கு குறை. இரண்டு தரப்பும் இந்த மக்களை தங்கள் வசப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் எல்லாரும் எல்லாரும் என்றால் நான் நான் உட்பட பலஸ்தீனவர்கள் அனைவரும் காசாவுக்கு செல்ல வேண்டும், பிறகு ஜெருசலத்துக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு இறப்பது அல்லது வெற்றி அடைவது, இந்த ரெண்டு ஆப்ஷனை தவிர வேற இல்லை. இருக்கின்ற அமைப்புகள் இருக்கணுமல்லோ, அமைப்புகள் என்னென்றா அவைகள் இதுதான் தமிழ தேசிய, தமிழ் தேசியம், தமிழ் ஈழம் எடுப்போம், ஆஹ் தமிழ் மக்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுப்போம், நீதியை நிலைநாட்டுவோம் என்றெல்லாம் இருக்கணுமல்லோ.
ம்.
அவைகள் எல்லாம் அவையெல்லாம் இதை மறைச்சாக்கள். இதை பற்றி ஒரு மூச்சு எவருமே ஒரு மூச்சு விடவும் இல்லை.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தான். அணி அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இலங்கை தீவில் நடைபெறுகின்ற அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்களை நிறைய தடவைகள் நாங்கள் பார்த்து விட்டோம். ஆனால் அந்த தேர்தலின் ஊடாக சர்வதேச நாடுகளுடைய ஈடுபாடு அங்கே இருக்கின்றது என்பதை சில விடயங்கள் எடுத்துக்காட்டுகின்ற என்ற தகவல்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதில் குறிப்பாக சீனாவினுடைய தூதுவர் தமிழர் தாயகத்தை செல்வதாக செய்திகளை அறியக்கூடியதாக இருக்கின்றது. சீனாவுடைய தூதுவர் தமிழர் தாயகம் செல்வதற்கு அதனுடைய பின்னணியில் என்ன இருக்கின்றது?
ஓ ஆஹ் உண்மையில் இப்ப உங்களுக்கு தெரியும், பங்களாதேஷ்ல இடம்பெற்ற சம்பவங்கள், அங்கு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அது வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பாதகமாக அமைந்தது. தற்போது சீனாவை பொறுத்தவரையில் இலங்கையில், அதாவது மாலத்தீவில் ஓரளவு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து தனக்கு சாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்திவிட்டது. இப்போது இலங்கையில் இடம்பெறுகின்ற தேர்தலில் இந்த மக்களின் மனங்களை வெல்லுவது என்றது, அவர்கள் மக்களுடன் தான் பயணிக்கிறார்கள் கூடுதலாக. இப்ப அமெரிக்கா தூதுவராக பார்த்தாலும் சீனா தூதுவராக இருந்தாலும் நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மக்களுடன் மக்களாக அவர்கள் வேலை பணியாற்றுவதில் தான் அவர்கள் அதிக அக்கறை செலுத்துகிறார்கள். இப்போது சீன தூதுவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான மீன்பிடி உபகரணங்கள், அரிசி அவற்றை கொண்டு செல்வதாக கூறியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பெறுமதியான பொருட்கள். ஆஹ் அதுவும் இந்த அரசு தலைவர் தேர்தல் நெருங்கி வார நேரத்தில் அவர் அதை கொண்டு செல்வது வந்து அந்த மக்களுக்கு மக்களின் மனங்களை வெல்வதற்கான ஒரு முயற்சியாகத்தான் பார்க்கலாம். அதில் நீங்கள் குறிப்பாக பார்த்தீர்கள் சொன்னால் இந்திய மீனவர்களால் பாதிக்கப்பட்ட மீன தமிழ் மீனவர்களுக்கு கை கொடுத்து உதவும் ஒரு முயற்சியாகத்தான் இதனை பார்க்கலாம். இப்ப இந்தியா மீனவர்கள் இங்கு வந்து, அதாவது தமிழ தமிழ் மக்களின் கடலில் வந்து சட்டவிரோதமாக மீனை பிடிக்கும் போது அது தொடர்பாக முறைப்பாடு செய்த போது அவர்கள் கூறிய விடயம் என்னென்றால், எங்களிடம் நவீன தொழில்நுட்பம் இருக்கின்றது, உங்களிடம் பழைய படகுகளும் இழுவை படகுகள் கூட ஒழுங்காக இல்லை, பழைய படகுகளும் உங்களால் நவீன தொழில்நுட்பமும் இல்லை, அதர் அதனால் தான் நீங்கள் எங்களை எங்கள் மீது குற்றம் சாட்டுகிறீர்கள் என்ற தான் வைத்தார்கள். ஆனால் அப்போது நாங்கள் ஒன்றை கூறியிருந்தோம், ஏன் நீங்கள் நாங்கள் ஒரு போரினால் பாதிக்கப்பட்ட இனம், நீங்கள் தான் கூறுகிறீர்கள் தொப்புள் கொடி உறவன், நீங்கள் அந்த இனத்துக்கான தொழில்நுட்ப உதவிகளை வழங்கி அவர்களை பலப்படுத்தலாம் தானே என்று. ஆனால் இப்போது சீனாவை பொறுத்தவரையில் புதிய வலைகள், தொழில்நுட்பம், அதாவது தமிழ் மக்களின் மீன்பிடி அதாவது மீன்பிடி தொழிலை வந்து ஒரு நவீனமயப்படுத்துவதன் நோக்கமாகத்தான் புதிய வலைகளாக இருக்கலாம், மீன்பிடி உபகரணங்களாக இருக்கலாம், அவற்றை கொண்டு சென்று தமிழ் மக்களுக்கு ஒரு உதவியாகத்தான் இதனை பார்க்கலாம். இப்போ உதாரணமா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு இரண்டு நாடுகளும் ஒன்றுதான், சீனாவும் ஒன்றுதான், இந்தியாவும் ஒன்றுதான், அதில் மாற்று கருத்து இல்லை. இந்தியா பக்கத்தில் இருக்கின்றது, சீனாவும் அங்கால் இருக்கின்றது, மாற்று கருத்து இல்லை. என்றால் உலக நாடுகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஒரே மாதிரி தான் பார்க்கலாம், எங்களுக்கு யாரும் எதிரிகள் கிடையாது. அப்ப உதாரணமா நீங்க பாருங்க, சவுதி அரேபியா இந்த வாரம் ஒரு உடன்பாட்டை செய்திருக்கின்றது சீனாவுடன். அதாவது நூற்றி எழுபத்தஞ்சு சீன ஆஹ் மொழி ஆசிரியர்களை ஒப்பந்த அடிப்படையில் சவுதி அரேபியா உள்வாங்கி இருக்கின்றது. அதாவது சவுதி அரேபியாவின் பள்ளிக்கூடங்களில் அவர்கள் இனிமேல் சீனா மொழியை கற்பிக்க போகிறார்கள். என்னென்றால் அந்த உலகம் எப்படி மாறுகிறதோ அதுக்கு அவர்கள் தங்களை தயார்படுத்துகிறார்கள். அப்ப அதைத்தான் ஐன்ஸ்டீனும் ஒன்றை கூறியிருந்தார். அதாவது நீங்கள் அந்த உலக ஒழுங்குக்கு எப்படி, அதாவது அவர் ஒன்றை கூறினார், நீங்கள் உங்களோட பிளெக்சிபிள், நீங்கள் எப்படி மாறுகிறீர்களோ அதுதான் உங்களோட உங்களோட வெற்றிக்குரிய காரணம் காரணியாக அமையும். நீங்கள் அதை அதை எவ்வாறு எதிர்கொள்கிறீர்கள் என்பதுதான் அந்த வெற்றிக்குரிய காரணம். அப்ப அதே போலதான் இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் சீன தூதுவர் பயணம் வந்து இந்த அரசு தலைவர் தேர்தல் இடம்பெறுகின்ற நேரத்தில் வந்து தமிழ் மக்களுடன் அல்லது சிவில் அமைப்புகளுடன் அவர்கள் கொண்டு இருக்கின்ற இணைப்புகள் வந்து ஒரு ஓரளவு அந்த மனங்களையும் இதயங்களையும் இந்த தேர்தலுக்கு பின்னால் என்ன நிலைமை வரப்போகிறது என்று தெரியாது இலங்கையில். அப்ப அதற்கு பின்னால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தமிழ் மக்களிட உதவி தேவைப்படலாம் என்ற ஒரு, அல்லது அந்த இந்த பிராந்தியத்தில் தங்களுக்குரிய ஒரு ஆளுமையோ அல்லது ஆதரவோ தேவை என்ற ஒரு நிலையைத்தான் உணர்த்துகின்றது.
நூற்றி ஐம்பது கோடியோடு சீன தூதுவர் தமிழர் தாயகத்துக்கு சென்றிருக்கிறார் என்றால் தமிழரை பொறுத்த மட்டும் இது ஒரு ஆரோக்கியமான விடயமாக, ஒரு சாதகமான விடயமாக நாங்கள் பார்க்கலாமா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் தமிழ் இப்ப தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அங்கிருந்து வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் அங்கு தொழிற்பேட்டைகள் இல்லை, தொழில் வாய்ப்புகள் இல்லை என்ற ஒரு பிரச்சனை. நான் முன்னர் கூறி முன்னர் கூட கூறியிருந்தேன். என என்னுடைய ஒரு ஒரு நண்பர் கூறியிருந்தார், அவரின் சொந்தக்காரரோ வெளிநாட்டுக்கு வருவதற்கு கடுமையாக முயற்சி கொண்டு முயற்சித்துக் கொண்டிருந்ததாகவும், அவர்கள் இங்கு இங்கு வந்த அப்புறம் என்ன செய்வதென்ற ஒரு பிரச்சனை இருக்கும் போதுதான் பிறகு சொன்னார் அவர் வரவில்லை, ஏனென்றால் அங்கு சீனாவின் கடல் அட்டை பண்ணையோ ஏதோ ஒன்றுல வேலை கிடைத்தபடியால் அவர் அங்கு நிற்கிறார். உண்மையில் என்னென்றால் அங்குள்ள தொழில் வாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும், மக்களின் வாழ்க்கை தரத்தை அதிகரிக்க வேண்டும், மக்களின் சுகாதாரத்தை அதிகரிக்க வேண்டும். இப்ப நீங்கள் கூறுகிறீர்கள் ஆஹ் மக்களின் பிறப்பு வீதம் கூட குறை குறைந்து கொண்டிருக்கிறது. உங்களை வாட்கால பிறப்பு வீதம் குறைந்தால் விகிதம் தமிழர் விகிதாசாரம் குறைந்து கொண்டுதான் வரும். சுகாதார அடிப்படை சுகாதார வசதிகளை சீர் செய்யாமல் பிறப்பு வீதம் குறையுது என்று சொன்னால், அல்லது ஒரு தொழிற்பேட்டைகளை அமைக்காமல் மக்கள் வெளியேறுகிறார்கள் என்று சொன்னால் அதில் மக்களில் குறை இல்லை. அந்த என்னென்ன தேவை என்பதை நாங்கள் சீர் அமைய சீர் செய்யாததுதான் அங்கு குறை. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப அமெரிக்காவோ அல்லது பிரித்தானியா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொருளாதாரத்தை அளவிடும் போது அங்கத்தே அன்எம்ப்ளாய்மெண்ட்டை பார்ப்பாங்க. அதாவது வேலையற்றவர்களின் எண்ணிக்கை கூடுகிறதா குறைகிறதா என்றதை பொறுத்து தான் இருக்கிறது. என்னென்று சொன்னால் அதுதான் அந்த நாட்டின் பஞ்சம் பட்டினியை தீர்மானிக்க போகிறது. இப்ப அது அது அதற்கு இப்ப சீனா தூதுவர் இப்ப அவர் அவர் போகும்போது அரிசியை மட்டும் கொண்டு போகவில்லை, மீன் பிடிக்கிறதுக்கு வலையை கொண்டு போகிறார்கள். அதாவது உதாரணமாக கூறுவார்கள், ஒருவருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்றால் மீனை கொடுக்காது, மீன் பிடிப்பதை கற்றுக்கொண்டு என்றால் அதுதான் நீண்ட காலத்துக்கு அவனுக்கு வழி சமைக்கும். அதே போன்றதுதான் இந்த உதவியை நாங்கள் பார்க்கலாம். ஏனென்று சொன்னால் எங்களை பொறுத்தவரையில் இதில் வந்து ஆஹ் இப்ப சீனா வேற இந்தியா வேற என்று இல்லை. இப்ப ஒரு நா எந்த நாட்டுக்கும் எதிராக நின்றால்தான் நாங்கள் பிரச்சனை. நாங்கள் இந்தியாவுக்கும் ஆதரவாகத்தான் நிற்கின்றோம், சீனாவுக்கும் ஆதரவாகத்தான் நிற்கின்றோம்.
ம்.
இப்ப சீ இந்தியாவும் அதனைத்தான் செய்கின்றது. இப்ப இந்தியாவை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் பெருமளவான ரோ மெட்டீரியலை சீனாவிலிருந்து தான் இறக்குமதி செய்யும். இப்ப அண்மையில், அதாவது இந்த வாரம் வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்தியா ஒன்றை கூறியிருக்கின்றது, நாங்கள் எங்களுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவுகளில் எந்த விதமான பிரச்சனையும் வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏனென்றால் எமது நாங்கள் எங்கள் ஏற்றுமதியை தக்க வைக்கணும் என்று சொன்னால் அதற்குரிய மூலப்பொருட்கள் சீனாவிலிருந்து தான் வருகின்றன. அதுக்கு அவர்கள் கூறுகிறார்கள், அந்த எலக் எலக்ட்ரானிக் சாதனங்களுக்குரிய மூலப்பொருட்களில் நாற்பது வீதம் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்தது இந்தியா. சோலார் பேனல்ல அறுபது விகிதம் சீனாவிலிருந்து தான் வருகின்றது, அதற்குரிய உதிரிப்பாகங்கள் எல்லாவற்றையும். அப்ப அவர்களுடைய வர்த்தகம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த உறவு இருக்க வேண்டும். இப்ப அதே போலதான் இது தமிழ் மக்களின் பொருளாதாரம் வளர வேண்டும், அங்குள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், அதை அதை ஒட்டி அந்த மக்கள் அங்கு தங்கி இருக்க வேண்டும், அங்கு அவர்களின் இனம் விருத்தி அடைய வேண்டும், அந்த தாயகம் தக்க வைக்கப்பட வேண்டும் என்றால் இந்த இவ்வாறான உதவிகள் எங்களுக்கு நன்மையாகத்தான் இருக்கு.
ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகின்ற இலங்கை தீவில் இலங்கை அரசாங்கம் சிங்கள அரசாங்கம் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை காட்டுகிறது. சீனாவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், அங்கே அவர்கள் வருகிறார்கள், போகிறார்கள், தங்களுக்கு தேவையான விடயங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், பேசுகிறார்கள், போகிறார்கள், வருகிறார்கள் என்ற விடயங்களை பார்க்கக்கூடிய. இதே போலத்தான் அமெரிக்காவுடைய தூதுவர் ஜூலி சங் அவர்களும் கூட பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். எங்கே எங்கே என்றெல்லாம் சென்றிருந்தார், என்ன விதமான பயணத்தை அவர் மேற்கொண்டிருந்தார்?
ஓ உண்மையில் இப்ப நாங்கள் பார்த்து பார்த்தீங்க என்று சொன்னால் இப்ப இந்திய தூதுவரையோ அல்லது எங்கள் தமிழ் கட்சிகளையோ நீங்கள் பார்க்கலாம், அவர்கள் பெருமளவில் இந்த மக்களுடன் இப்ப நீங்கள் ஆஹ் அண்மையில் இடம்பெறுகிற தாயகத்தில் இடம்பெறுகிற சம்பவங்களை நீங்கள் பாருங்கள், மக்களோட மக்களாக நிற்கிறவர்களுக்கு தான் அங்கு ஆதரவாக இருக்கின்றது. அந்த மக்களோட பிரச்சனை, அன்றாட பிரச்சனை. நான் நீங்கள் இதை பல தடவைகள் இங்கு கதைத்து விட்டோம். விடுதலை புலிகள் எவ்வாறு மக்களின் பிரச்சனைகள் நின்றார்கள், ஒருங்கிணைந்து நின்றார்கள், மக்களுடன் மக்களாக பணியாற்றினார்கள். இப்ப அமெரிக்க தூதுவர் இப்ப ரெண்டு நாளை நான் பார்த்தேன், அதாவது பதினான்காம் தேதியும் பதினைந்தாம் தேதியும் ரெண்டே ரெண்டு நாள் அவர் எங்கெங்கு சென்றார் என்று பார்த்தேன். அப்ப முதலாவது அவர் கதிர்காமத்துக்கு போனார். கதிர்காமத்துக்கு போய்க்கு ஒரு பஞ்சாபி மேலுக்கு ஒரு சல்வாரை போட்டுக்கொண்டு தான் போனார். போய் முருகன் கோயில்ல நின்று கும்பிட்டார். அதற்கு பிறகு புத்த கோயில்ல போய் அதுல நின்று கும்பிட்டார். அங்கால முஸ்லீம் பள்ளி வாசலுக்கு போன போது அதே துண்டு தலையில துப்பட்டாவா சுத்தி இருக்கு, அதே உடுப்பு தான், அதே உடுப்பு. அதே இப்ப இந்த மூன்று மதங்களையும் அவர் விட விட்டு வைக்கவில்லை. மூன்று இடமும் போய் ஆஹ் வழிபட்டார். சரி, அங்கு மக்களோட கதைத்தார், மக்களோட இருந்து உணவருந்துகிறார். அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த தெற்கில் இருக்கிற ஒரு சிவில் சொசைட்டி அமைப்பும் அதுக்குள்ள டிசேபிள், அதாவது இப்ப இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தொழிற்பேட்டை ஒன்றுக்கு போய் அவர்களுடன் நின்று உரையாடினார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யூஎஸ் எயிட்டின் உதவியுடன் ஜால விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட ஆஹ் ப்ரொஜெக்டுக்கு போய் அங்கு அவர்களுடன் பார்வையிட்டார், அவர்களுடன் உணவருந்தினார். அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாந்தோட்டைக்கு போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவும் அம்பாந்தோட்டையில் இருக்கின்ற மாவட்ட சேம்பர் ஆஃப் கொமர்ஸ் என்று சொல்றது ஆஹ் வர்த்தக அமைப்பு, அவர்களுடன் உரையாடி அங்கு டைமை ஸ்பெண்ட் பண்ணினார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மக மாகம்புர பகுதியில் இருக்கிற கைத்தொழில், அதாவது தென்னை ஓலை தென்னை மட்டைகளை கொண்டு கைத்தொழில் செய்கின்ற இடத்துக்கு போனார். அங்கு அது ஒரு பெண்கள் முகாமைத்துவத்தில் இயங்குகின்ற அந்த தொழிற்பேட்டை, அதிலும் அமெரிக்காவின் உதவியுடன் தான் இயங்குகின்றது. அங்கு அவர்களுடன் இருந்து இவரும் பணியாற்றினார். சிரட்டையில் தான் தே தேத்தண்ணி தேநீர் குடித்தார். அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா கிரிந்த பகுதியில இருக்கிற நேவி கோஸ்ட்கார்ட் ஸ்டேஷனுக்கு சென்றார். அங்கு அந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். அது அமெரிக்காவும் இலங்கையும் இணைந்து ஒரு அந்த அது கப்பல்களை பரிசோதனை செய்கின்ற அந்த கடற்கரையில இருக்கின்ற ஒரு கட கடற்படை காவல் நிலையம், அதில் பார்த்தார். அதற்கு பிறகு மாத்தறைக்கு சென்று அமெரிக்கன் கோனர் ஷாப் என்ற ஒன்றை திறந்திருக்கிறார்கள். அங்கு சென்று அமெரிக்காவின் அதாவது ஆங்கில கல்வியை கற்பிப்பது தொடர்பான அங்கு அவர் அவர்களுடன் நின்று பணியாற்றுகிறார். அந்த ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இவ்வளவும் நடந்திருக்கு. ரெண்டு நாளும் அவர் அரசியல் பிரமுகர்களையோ பெரிய அவர் மக்களோட தான் இருக்கிறார். மக்களோட மக்களாக நான் சொன்னேன், ஆஹ் முஸ்லீம் பள்ளிவாசலில் எப்படி நின்றார் என்று, சிரட்டையில தேத்தண்ணி குடிச்சார் எப்படி என்று சொல்லி. இப்ப இது எங்கட தமிழ் அரசியல்வாதிகளோ அல்லது பிராந்திய அரசுகளோ எனவேதான் இப்ப சீனாவையும் பாருங்கள், அப்ப எனவேதான் அவங்க ரெண்டு பேரும் வல்லரசாக இருக்கிறாங்க. அதே அப்ப இது இது உண்மையில் இதுக்கும் வந்து ஒரு இந்த அரசு தலைவர் தேர்தல் இடம்பெறுகிற காலத்தில் இவர்கள் இப்போது இரண்டு தரப்பும் இந்த மக்களை தங்கள் வசப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
ம் மக்களோடு மக்களாக உள்ளூர் உள்ளூரில் சென்று அவர்கள் மக்களுடைய நிலைமைகளை அறிந்து கொள்வதற்காக, நீங்கள் கூறியது போல் அவர்களுடைய மனங்களை வெல்வதற்காக சில உதவிகளை கொடுத்தவுடன் அவர்கள் ஆதரவு வழங்குவதற்கான வாய்ப்புகளை மேற்படுத்தலாம் தானே. அது இதுதானே தந்திர. சரி, சீனா தொடர்பாக கூறினீர்கள், அமெரிக்கா தொடர்பாக கூறினீர்கள். இந்தியா திருகோணமலையில் இந்தியாவுக்கு எதிராக போராட்டம் நடந்ததாக செய்திகளை பார்க்கக்கூடியது. என்ன காரணத்துக்காக இந்தியாவுக்கு எதிராக போராட்டம் நடத்தினார்கள்?
அதான் ஒன்று. இங்கு பாருங்கள், இவர்கள் மக்களிட மனங்களை வெல்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். நாங்கள் இப்ப இந்தியாவை குறை சொல்லவில்லை. நீங்கள் ப்ரொஜெக்ட் செய்கிறீர்கள், எத்தனையோ ப்ரொஜெக்டுகள் செய்கிறீர்கள், வீட்டை கட்டி கொடுக்கணும் என்று சொல்கிறீர்கள், அல்லது பாலத்தை கட்டணும் என்றீர்கள், ஏர்போர்ட்டை புன புனரமைக்கணும் என்றீர்கள், துறைமுகத்தை கட்டணும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் அந்த மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்குரியதை நீங்கள் செய்தால்தான் இடம் பிடிக்கலாம். இதுல நீங்கள் பார்த்தீங்கன்னா திருகோணமலையில நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்து நகர் மற்றது கப்பல் துறை பகுதி, இந்த பகுதிகளில் இருக்கின்ற கிட்டத்தட்ட அங்கு எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து மக்கள் குடியமர்ந்திருக்கிறார்கள். அந்த மக்கள் குடியமர்ந்திருக்கின்ற அந்த பிரதேசம் வந்து அது அவர்களுக்கு ஸ்ரீமாவின் காலத்தில் கொடுக்கப்பட்டதாக கூறினாலும் இப்போது அவர்கள் கூறுகிறார்கள் அது வந்து துறைமுகத்துக்கு சொந்தமானது என்று கூறி அதை இந்தியாவின் அதானி குரூப்புக்கோ அதை விற்பனை செய்து அங்கு இப்போது அந்த மக்களை குடியெழும்ப சொல்லிவிட்டு அங்கு காற்றாலை போட கட்ட போகிறார்கள். காற்றாலையில் காற்றில் இயங்குகின்ற மின் மின்சார உற்பத்தி நிலையம். உங்களுக்கு தெரியும், காற்றாலை வந்து இங்கேயும் இப்ப பிரித்தானியாவிலேயோ எல்லா நாடுகளும் இருக்கு. இப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அது எங்க கட்டுறாங்கன்னு சொன்னா கடலுக்கு போடுறாங்க அல்லது கடற்கரையில எங்கேயாவது போடுறாங்க. அதாவது மக்களோட குடியிருப்பை ஒழுப்பி போட்டு இங்க ஒருத்தரும் காற்றாலை போடுவதில்லை. இப்ப இது வந்து இப்ப திருகோணமலையில கடற்கரை இருக்கிறது, கடலுக்குள்ள நீங்கள் கட்டலாம் போடலாம். ஆனால் இது ஒரு அந்த மக்களின் நிலத்தை அபகரிக்கிற ஒரு முயற்சியாகத்தான் நீங்கள் பார்க்கணும். அதே போலதான் நீங்கள் பாத்தீங்கன்னா திருகோணமலை திருக்கோ திருக்கோணேஸ்வரத்தில் இடம்பெற்ற சம்பவம், ஆஹ் அதாவது இந்தியாவால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் வந்து அங்கு திருகோணம திருக்கோணேஸ்வரத்தை வந்து கைப்பற்றும் முயற்சியை மேற்கொண்டதாகவும் மக்களால் அடித்து துரத்தப்பட்டதாக நீங்கள் இந்த முறை ஒரு செய்தியை பார்க்கலாம். அங்கு ஒரு நகை காணாமல் போனது. சரி, அந்த நகையை அந்த கோயில் நிர்வாகம் செய்து கொடுத்து விட்டது. ஆனால் இப்போது இவர் வந்து கூறுகிறார்னா அது சோழ காலத்து நகை என்று கூறுகிறார். ஆனால் அவ்வாறான நகை இல்லை, அவர் மூன்று மூன்று பவுன் நகை என்றுதான் கூறுகிறார். இப்ப என்னென்றால் திரு திருக்கோணேஸ்வரத்தை இந்தியா கைப்பற்ற போகிறது என்று. இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால் அது மக்களுடைய நிலம், நீங்கள் அவர்களுடன் சேர்ந்து பணியாற்றுங்கள், ஆனால் அதை கைப்பற்ற நினைக்காது. அதான் இந்த பிரச்சனை. இப்ப இந்தியா இப்ப காற்றாலையை நீங்கள் வேறு இடத்த போடலாம், மக்களுடன் அவர்களும் உங்களுடன் இணைந்து பணியாற்றுவார்கள், அவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குங்கள். இப்ப சீனாவோ அமெரிக்காவின் நிலைமையை பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை வாய்ப்பை வழங்குகிறார்கள், மக்களுடன் இணைந்து செயல்படுகிறார்கள், அவர்களின் இடத்தை கைப்பற்ற அவர்கள் முற்படவில்லை. அதான் இந்த முக்கியமான விடயம். இப்ப இது அதுதான் இந்த வித்தியாசம். இப்ப இங்க வந்து ஆஹ் மக்கள் அந்த ஆஹ் முத்துநகர் மற்றது கப்பல் துறை பகுதி இந்த பிரச்சனை தொடர்பாக மக்கள் வழக்கு போட்டிருப்பதாக கூறியிருக்கிறார்கள். இருந்த போதும் ஒரு பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு போராட்டத்தை அங்கு நடத்தி இருக்கிறார்கள், தங்கள் நிலத்தை கையகப்படுத்த வேண்டாம்.
சிறப்பு. சீனா, அமெரிக்கா, இந்தியா போன்ற விடயங்களை தந்திருக்கிறீர்கள். இவை எல்லாவற்றுக்கும் முக்கிய காரணம் தமிழ் பொது வேட்பாளர் அங்கே களமிறங்கி இருக்க ஒரு முக்கியமான ஒரு காரணமாக நாங்கள் பார்க்கிறோம். அரியநேத்திரன் அவர்கள் அங்கே களமிறக்கப்பட்டிருக்கின்றார். சங்கு சின்னம் அந்த பொது வேட்பாளருக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். இது தொடர்பாக தற்பொழுதுள்ள நிலை என்ன? இப்ப நீங்கள் சர்வதேச நாடுகளுடைய நிலைப்பாட்டை கூறினீர்கள், தமிழர் தரப்பினுடைய நிலைப்பாட்டையும் சுருக்கமாக கூறுங்கள்.
இது ஒரு முக்கியமான தருணம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கென்று எதுவும் இல்லை. இது அரச தலைவர் தேர்தல், ஆஹ் சிங்கள தேசத்துக்கான தேர்தல்.
இரு தேசம் ஒரு நாடு என்று கூறினாலும் இரு தேசம் என்றால் இரண்டு அரசு தலைவர்கள் இருக்க வேண்டும். நாங்கள் சிங்களவர்களுக்கு வாக்களித்து விட்டு எங்களுக்கான தேசத்தை கோர முடியாது. இதெல்லாம் அடிப்படையான விடயம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப இந்த முகமது அப்பாஸ் வந்து, அதாவது பலஸ்தீனத்தின் பிரதமர், அவர் அவர் ஒரு கருத்தை கூறியிருந்தார். அந்த கருத்துமே எங்களுக்கும் பொருந்தும். அவர் கூறியிருந்தார், நாங்கள் எல்லாரும் எல்லாரும் என்றால் நான் நான் உட்பட பலஸ்தீனவர்கள் அனைவரும் காசாவுக்கு செல்ல வேண்டும், பிறகு ஜெருசலத்துக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு இறப்பது அல்லது வெற்றி அடைவது, இந்த ரெண்டு ஆப்ஷனை தவிர வேற இல்லை. ஒன்றில் நாங்கள் அத்தனை பேரும் இறக்க வேண்டும், காசாவில் போய் அத்தனை பேரும் அந்த மண்ணுக்கெல்லாம் மரணம் அடைய வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் வெற்றி அடைய வேண்டும். அதே போலதான் இங்க தமிழர்களுக்கும் வேற ஆப்ஷன் இல்லை. நீங்கள் பதினைந்து வருடமாக ஆஹ் சிங்கள அரசுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு, நிபந்தனை இல்லாத ஆதரவு, சைட்ட ஆதரவு, சின்ன ஆதரவு, பெரிய அதெல்லாம் கொடுத்து முடிஞ்சுது. சிங்கள அரசு இவ்வளவு காலம் ஏமாற்றி முடிஞ்சது. எந்த ஒரு சிங்கள தேசமும் அரசும் வந்து இதுவரையில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவும் இல்லை. அதே போல முக்கியமான சிங்கள வேட்பாளர்கள் தமிழர் பகுதிக்கு பல தடவைகள் வந்தாலும் அவர்கள் ஒரு நாளும் எந்த இந்த தீர்வை தருவேன் என்று வாய் திறந்து சொல்லவில்லை. ஏனென்றால் சிங்கள மக்கள் மனங்களை பாதித்து விடும் என்பது அவர்களின் திட்டமாக இருக்கு. எனவே அவர்களை அவர்களுடனே விட்டு விடுவோம். அப்ப இப்ப எங்களுக்கு இருக்கிறது வந்து பொது வேட்பாளர். பொது வேட்பாளர்கள் கன பிரச்சனைகள். அவர் பொது வேட்பாளர் அப்படி இருப்பார், பொது வேட்பாளர் இதை செய்தார், அப்படி கன விமர்சனங்களை நான் பார்த்தேன். நான் கேட்டேன், எங்களுக்கு அவர் பிரச்சனை இல்லை, தமிழ் அதுல ஒரு கல்லை கொண்டு போய் வச்சாலும், ஒரு கல்லை இது தமிழ் என்று வச்சாலும் நீ வாக்களிக்க, அதுதான் இந்த தேசப்பற்று சொல்றது. அதை விட்டுட்டு சிங்களவனுக்கு வாக்களிச்சு போட்டு தேசிய பற்ற இங்க கதைக்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. அது உங்களோட பிரச்சனையை பேர்ந்து பார்த்துக்கொள்ளும். அது அது அதுக்கு பிறகு பார்த்துக்கொள்ளும். இப்ப சிங்களவனா தமிழனாண்டு வரும்போது இப்ப பாருங்கள், ஒரு ஆஹ் இஸ்ரேலியர் ஆஹ் இஸ்ரேலியனை தவிர்த்து இன்னொரு ஆளுக்கு வாக்களிக்க மாட்டான். ஒரு அமெரிக்கனை பாருங்கள், அமெரிக்கனை தவிர்த்து வேற ஒருத்தருக்கு வாக்களிக்க மாட்டான். அப்ப அதே போலதான் இப்ப முஸ்லீமை பாருங்கள், அவர்களுக்கு இப்ப இங்க பிரித்தானியாவில் இடம்பெற்ற தேர்தலில் கூட ஒரு முஸ்லீம், அதாவது ஒரு முஸ்லீம் சுயேட்சை வேட்பா வேட்பாளர், அவனுக்கு அரசியலே தெரியாது, இதுக்காண்டி நின்றவன் அந்த ஏனென்றா இந்த காசா பிரச்சனைக்காக எதிர்க்கிறதுக்காண்டி சும்மா ரோட்டுல போனவன கொண்டு வந்து நிப்பாட்டினவன் அவன் வந்தவன் அமைச்சரை எதிர்த்து வெற்றி பெற்றவன் என்று சொன்னால் அதுதான் அந்த இனப்பற்று என்று கூறுவது.
எதிர்த்து எதிர்ப்பை காட்டுவதற்காக ம் ம் நீங்கள் நீங்கள் கூறியது போல் அரியநேத்திரன் ஒரு குறியீடாகத்தான் தமிழருடைய ஒரு பொதுப்பாளராக அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார், அவ்வளவுதான் இல்லையா?
அதை புரியுது. ஓ ஓ ஓ ஓ அது அவரும் கூறியிருக்கிறார், அவரும் அதைத்தான் கூறியிருக்கிறார், விக்னேஸ்வரனும் அதைத்தான் கூறியிருக்கிறார்.
ம்.
இங்க கட்சி இல்லை, இங்க கட்சி என்றது இல்லை, இது ஒரு தமிழ் வேட்பாளர், பொது வேட்பாளர் என்பதை விட தமிழ் வேட்பாளர் இலகுவானது, தமிழ் நல்ல மொழி, தமிழ் வேட்பாளர்.
ம். ம். ம்.
நீ தமிழனா இருந்தா வாக்களித்து விடு, இல்லை என்று சொன்னால் நீ இப்ப கடந்த பிரச்சனை இல்லை. இப்ப இரண்டால் அது ஜனநாயகம், நீங்கள் சிங்கள. ஆனால் பிறகு வந்து தமிழ் தேசியத்தை கதைத்து எங்களுக்கு விடுதலை பெற்றுத் தருவதாக கதைத்து எங்களை தொடர்ச்சியாக ஏமாற்றாது.
உண்மைதான். நாங்கள் நிகழ்ச்சி என்று கொண்டு போன்றோம். நிறைவாக உங்களுக்கு தெரியும், விடுதலை புலிகள் அமைப்பினை தடை செய்திருக்கின்ற பல நாடுகள், அதில் கனடாவும் ஒன்று. கனடாவில் கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இலங்கையில் நடைபெற்றது இனப்படுகொலை என்பதை, ஜெனசைடு என்பதை அவர் இப்பொழுது கூறத் தொடங்கியிருக்கின்ற நிலைமையிலும் கூட அங்கே தமிழர்களுக்கு ஓரளவுக்கேனும் ஏனைய நாடுகளோடு தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுது ஓரளவுக்கேனும் அங்கே தமிழர்களுக்கான நடந்த அநீதியை வெளிப்படுத்துவதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை சில செயல்பாடுகள் காட்டுகிறது. ஆனால் விடுதலை புலிகளை தொடர்ந்தும் தடை பட்டியலில் நீடித்திருக்கிறார்கள் என்ற செய்தி அது எவ்வாறு பார்க்கப்படும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? இவ்வளவு நாட்களுக்கு தடை செய்திருக்கிறார்கள்.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், யுத்தத்தை ஆரம்பித்த போது இந்த தடையை கொண்டு வந்தவர்கள் இவர்கள். இவர்கள் யார்? இவர்கள் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் எங்களுக்கு தீர்வை கொண்டு தருவோம் என்று சொல்லி கோச்சியாஸ் என்று சொல்லுவோம் நாங்கள். அவையெல்லாம் இவர் இவர் இருக்கிறார். இவர் தான் அந்த கோச்சியாஸ்ல இணைத்தலைமை நாடுகள்ல இருக்கிறார். அவையல் அவையல் ஆஹ் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தான் போர் அஞ்சாம் ஆண்டு ஆரம்பமாகி மெல்ல மெல்ல உரு உக்கிரம் பெற்றது ஆறாம். இப்ப ஆறாம் ஆண்டு தடை செய்ததன் அர்த்தம் என்னென்று சொன்னால், விடுதலை புலிகளுக்கு நிதியோ எதுவும் போகக்கூடாது என்று சொல்லி, விடுதலை புலிகள் மட்டுமல்ல, வேர்ல்ட் தமிழ் மூவ்மெண்ட் என்று சொல்றது டபிள்யூ டி எம், இதையும் சேர்த்து தான் தடை செய்தது. அதன் பின்னர் ஒவ்வொரு அதன் தடை செய்தது என்ற நோக்கத்தை அவர்கள் அடைந்து விட்டார்கள். அழித்து ஒழித்து எங்களை ஒரு இனப்படுகொலை செய்தவர், அதில் இவர்களின் பங்கு இருக்கின்றது, நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கு பிற்பாடு ஒவ்வொரு ஐந்து வருடங்களும் அது நீடிக்கப்படுவது. அது இந்த ஜூன் மாதம் அதனை நீடித்திருக்கிறார்கள். ஆஹ் அது நீடித்தது எனக்கு பெரிய ஆச்சரியம். கொழும்பு பத்திரிகை சொல்லித்தான் உங்களுக்கு தெரியும் அது நீடித்தது. இங்கிருப்பவர்கள் எல்லோரும் அதை மெதுவாக மறைத்து கடந்து கலந்து விட்டார்கள். ஏனென்றால் தங்களுக்கு தங்களுக்கு பிரச்சனை வரும், அதை சொன்னால் நீங்கள் கனடாவில் என்ன செய்கிறீர்கள், ஏது செய்கிறீர்கள் ஏனென்றால் அவர்களுக்குள்ளே பிரச்சனை தானே. அப்ப அந்த பிரச்சனையை தீர்க்கிறவங்க இதை பார்க்கிறவங்க, அப்ப அது சரி. அப்ப நான் கொழும்பு பத்திரிகையில் தான் பார்த்தேன், ஓ நீடித்திருக்கிறார் இப்ப ஜூன் மாதம்.
அப்ப இந்த இந்த விடயத்தில் ஒற்றுமையாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்களா?
உண்மை உண்மைதான் இந்த விடயத்தில். அப்ப அது அதுவும் கொழும்பு பத்திரிகை எப்படி போடுது என்றால், இலங்கை அரசு கனடா அரசுக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறேன்னு வந்திருந்து. நான் என்ன பாராட்டி இருக்கிறார்கள் என்று தான் பார்த்தா பிறகு அவரை தடை செய்திருக்கிறார்கள், தடையை நீடித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு ஒரு தடையை ஒரு ஒருத்தன் உங்கள் மீது தடையை கொண்டு வாரார் என்று சொன்னால் நீங்கள் எதிர்த்து போராடவில்லை என்று சொன்னால் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். அப்ப நாங்கள் எல்லோரும் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், விடுதலை புலிகளான மீதான தடையை மனப்பூர்வமாக தமிழர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறோம். அதை ஏற்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். எந்தவித எதிர்வினை ஆற்றாவிட்டாலும் நானோ நீங்களோ அல்லது இந்த உலகத்தில் இருக்கிற அமைப்புகளோ எல்லோரும் அதனை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஆனா இப்ப நாங்கள் எங்களை விடுங்கள், இருக்கின்ற அமைப்புகள் இருக்கணுமல்லோ. அமைப்புகள் என்னென்றா அவைகள் இதுதான் தமிழ தேசிய, தமிழ் தேசியம், தமிழ் ஈழம் எடுப்போம், ஆஹ் தமிழ் மக்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுப்போம், நீதியை நிலைநாட்டுவோம் என்றெல்லாம் இருக்கணுமல்லோ.
ம்.
அவைகள் எல்லாம் அவையெல்லாம் இதை மறைச்சாக்கள். இதை பற்றி ஒரு மூச்சு எவருமே ஒரு மூச்சு விடவும் இல்லை. இப்ப பாருங்கள், உண்மையில் ஆஹ் தடை செய்திருக்கிறது. இப்ப அமெரிக்கா பலஸ்தீனத்துல ஹமாஸ் அமைப்பையோ எல்லாத்தையும் தடை செய்திருக்கிறது. அவங்க அதுக்காண்டி அமெரிக்காவோட போய் கொஞ்சி குழாவி கொண்டிருக்கேன், அதை எதிர்த்து தான் நிக்கிறாங்க. எங்கள் தடையை நீ வேணுமெண்டா போடு, நாங்கள் எதிர்த்து தான் நிற்போம் என்று தான் நிற்கிறாங்களே தவிர, சரி நீங்கள் எதிர்க்க வேண்டாம், நீங்கள் அதற்கான ஒரு எதிர்வினையை, நீங்கள் ஒரு போராட்டத்தையோ அல்லது கனடா கனடா அரசுக்கு எதிரான ஒரு கண்டனத்தை நீங்கள் அல்லது இவ்வாறு செய்யக்கூடாதுன்றதை சில தெரிவித்தார்கள். உங்களுக்கு எங்கேயாவது பார்த்திருக்கிறீங்களா நீங்க?
நான் ஒன்றும் பார்க்கவில்லை. நீங்கள் கூறிய உடனே நானும் வியப்படைந்து விட்டேன். உடனடியாக யோசிச்சு இங்கே இருக்கின்ற அமைப்புகள் இது தொடர்பாக உங்களுக்கு தெரியும், அப்பப்பொழுது இமெயில் சில செய்திகளை அனுப்புவார்கள். அவர்கள் கூட தவறிவிட்டார்களே என்று யோசித்தேன். நீங்கள் கூறிய உடனே தான் எனக்கு தெரிந்தது.
ஓ, நான் எனக்கு அதை இப்ப சிங்கள பத்திரிகையும் அதுவும் பாராட்டு தெரிவித்து அந்த பார்த்தேன். இதுதான் எங்கள் நிலைமை, எங்கள் நிலைமை இதுதான். இது இதுதான். இப்ப கனடாவில ஆஹ் கட் அது கட்டுறாங்க இது கட்டுறாங்க என்றெல்லாம் கூறுகிறார்கள். ஆனால் அடிப்படையில் நாங்கள் அனைவரும் பயங்கரவாதிகள் என்றதான் சொல்றதை நாங்கள் மறந்து விடுவோம்.
உண்மைதான். இந்த நிலைமையில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். இந்த அமைப்புகள் வெளிநாடுகளில் இருக்கின்ற, புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகள் இருக்கின்ற அமைப்புகள் இந்த நிலைமைகளை புரிந்து நீங்கள் மாறவில்லை என்றால் நீங்கள் இளையவர்களையும் அங்கே சேர்ப்பதற்கு தயாராக இல்லை. இப்படியான விடயங்களையும் நீங்கள் வெளிப்படுத்தி மக்களை உயிர்ப்போடு வைத்திருப்பதற்கு நீங்கள் தயாரில்லை என்று சொன்னால் வெறுமெனவே சில பேரை சந்தித்து விட்டு சமூக வலைத்தளங்களை போட்டு விடுவதால் நீங்கள் உண்மையான மனதை நீங்கள் தொட்டு நீங்கள் கேட்க, உங்களிடமே கேள்வி கேட்க வேண்டும். நான் என்ன செய்கிறேன் என்ற அந்த கேள்வியை கேட்டீர்கள்னா உங்களுக்கு புரியும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவு கொண்டு வருவோம். அரசர்களே, மீண்டும் இன்னொரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.